வணக்கம். கரூர் தவெக கூட்ட நெரிசல் வழக்கில் உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டது. இந்த ஒரு தீர்ப்பு தமிழ்நாட்டு அரசியலில் பல கேள்விகளை உருவாக்கியுள்ளது. ஆனால் ஆச்சரியப்படும் விஷயம் என்னவென்றால், இந்த உத்தரவை எதிர்க்கட்சிகள் எவ்வளவோ பெரிதாக பேசும்போது ஆளும் திமுக தரப்பு அதை கண்டுகொள்ளவே இல்லை. முதல்வர் ஸ்டாலின் இதை ஒரு பாசிட்டிவ் மற்றும் ஸ்ட்ராட்டஜிக் வாய்ப்பாகவே கருதுகிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏன் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு இதில் என்ன நஷ்டம்? விவரமாக பார்ப்போம். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுக்கு பிறகு திமுக உள்ளூரில் நடத்திய ஆய்வில் 7 முக்கிய காரணங்களால் இது ஒரு நல்ல முடிவுதான் என்று முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்திருக்கிறாராம். முதலாவது, இனி தமிழக போலீஸ் மீது தவெகவை முடக்குகிறோம், விஜயை முடக்குகிறோம் என்று தேவையில்லாத அரசியல் அழுத்தம் இருக்காது. இரண்டாவது, உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தமிழக போலீஸ் விசாரணையை விமர்சிக்கவோ அரசு எடுத்த நடவடிக்கைகளை கண்டிக்கவோ இல்லை. அவர்கள் விமர்சித்தது சென்னை உயர்நீதிமன்றத்தின் செயல்பாட்டை மட்டுமே. மூன்றாவது, இதன் காரணமாக அரசு எங்கள் மீது அழுத்தம் கொடுக்கிறது என்ற வாதத்தை இனி தவெக முன்வைக்க முடியாது. நான்காவது மற்றும் மிக முக்கியமானது, இப்போதைய CBI விசாரணையும் தன்னிச்சையாக நடக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் இந்த முழு விசாரணையும் உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி திரு அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு நேரடியாக கண்காணிக்கும். மேலும் இந்த குழுவில் தமிழக கேடர்ஸ் அதிகாரிகளும் இருப்பார்கள். ஐந்தாவது, இந்த கண்காணிப்பு குழு இருப்பதால் CBI இந்த வழக்கை காலம் தாழ்த்தி நீண்ட நேரம் இழுப்பது சாத்தியமில்லை. ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவில் ரிப்போர்ட்டை சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஆறாவது, திமுகவின் மிகப்பெரிய நம்பிக்கை கடந்த கால அனுபவம். மைக்கேல்பட்டி வழக்கு உட்பட தமிழக அரசுக்கு எதிராக CBI கையில் போன பல வழக்குகளில் இறுதியில் தமிழக அரசின் நிலைப்பாடே சரியென நிரூபணமாகியுள்ளது. அதேபோல் இங்கும் நடக்கும் என்ற நம்பிக்கை திமுக தரப்பில் உள்ளது. இந்த முடிவின் நடைமுறை விளைவு என்னவென்றால், கரூர் வழக்கை இதுவரை நடத்தி வந்த IG அஸ்ராகார் தலைமையிலான SIT குழு இனி விசாரணையை தொடர முடியாது. முன்பு அவர்கள் முக்கியமான ஆதாரங்களை திரட்டியிருந்தார்கள். இப்போது அனைத்தும் CBI கையில் சென்றுவிட்டன. இந்த அரசியல் ரீதியான திருப்பம் வருமொரு முக்கியமான நேரத்தில் வந்துள்ளது. அதிமுக மற்றும் பாஜகவுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவது குறித்த செய்திகள் வெளியாகிக் கொண்டிருந்த நேரத்தில்தான் உச்ச நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. பாஜக கரூர் விவகாரத்தில் விஜயை நேரடியாக கடுமையாக தாக்காமல் ஒரு மென்மையான போக்கை கடைபிடித்து வருகிறது. ஆனால் ஆளும் கட்சியான திமுகவை கடுமையாக தாக்கி வருகிறது. அடுத்த ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை கண்ணில் வைத்து பாஜக தனது கால் தடத்தை வலுப்படுத்தும் நோக்கில் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கியுள்ளது.
டெல்லியில் இடப்பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகளும் நடந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் கரூர் வழக்கு CBI கையில் சென்றிருக்கிறது. திமுக தரப்பு இதை ஒரு சாதகமான சூழ்நிலையாகவே பார்க்கிறது. அதே நேரம் விஜயின் கட்சி மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மீது இது எந்த விளைவை ஏற்படுத்தும் என்பதே இனி கவனிக்க வேண்டிய முக்கியமான புள்ளியாக உள்ளது. சரி நண்பர்களே, கரூர் வழக்கில் இந்த புதிய அப்டேட் பற்றி உங்களின் கருத்து என்ன? CBI விசாரணை நியாயம்தானா? திமுகவின் நம்பிக்கை சரியானதுதானா? உங்கள் பதிலை கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி.